அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று ரமதான்ட மூன்றாவது நாளுக்குரிய அஹ், இது பதிவை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அப்போ நாங்கள் கடந்த பதிவில் நாங்கள் பார்த்த விஷயம் என்னென்றால், அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்றது அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அஹ், அல்லாஹ் என்றது மட்டுமல்ல, அல்லாஹ் சக்தியிட மூலம் உதவி தேட தகுதியானவனும் அல்லாஹ் தான், வழிகாட்டல் பெற தகுதியானவனும் அல்லாஹ் தான், வணக்கத்துக்குரியவனும் அல்லாஹ் தான் என்ற இந்த எல்லா கருத்துலேயும் தான் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் த தாலாவை தவிர அல்லாஹ் தவிர வேறு இலாஹ் எவரும் இல்லை என்ற அந்த கருத்தை நாங்கள் விளங்கி கொள்கிறோம் கடந்த வகுப்புலேருந்து. அப்போ இந்த இதில் அப்போ அல்லாஹ் எங்களுக்கு அல்லாஹ் தான் சொல்லணும், இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும். அப்போ அந்த வகையில் நாங்கள் உலகத்தில் எவ்வாறு நடந்து கொள்ளணும் என்று சொல்கிறதுக்கான ஒரு வசனத்தை நாங்கள் குர்ஆனில் பார்க்குறோம். இது சூரத்து தாரியாத் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தில் ஐம்பத்தாறாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது என்றால் அல்லாஹ் சொல்கிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். நான் மனிதனையும் ஜின்னையும் எனக்கு லியஅபுதூன், எனக்கு இபாதத் செய்கிறதுக்காகத்தான் நான் படைச்சிருக்கிறேன். நான் மனிதனையும் ஜின்னையும் என்னை இபாதத் செய்வதற்காக அன்றி நான் படைக்க இல்லை. அப்போ இதுலேயும் அந்த நாங்கள் இந்த சீரீஸ் முழுக்க நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான வழிகாட்டலை அல்லாஹ் எப்படி தர்றான்ன்றதை வேறு வேறு வசனங்களூடாக பார்க்க வைக்கிறோம் என்றது தான். அப்போ அதில் அப்போ இபாதத் செய்கிறதுக்காக அன்றி நான் படைக்க இல்லை என்றால் எகெயின் ஒரு வர்ற பிரச்சனை என்னென்றால், அப்போ இபாதத் என்றால் என்ன, இபாதத் செய்கிறது அதுவும் எங்களோட வாழ்க்கையில் வந்த இந்த நான் தமிழ் சமூக இந்த சமூக பின்னணியில் வர்ற ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இபாதத் செய்கிறது என்றது. இபாதத் செய்யணும், அல்லாஹ்வை இபாதத் செய்யணும். அப்போ இபாதத் செய்கிறேன்னா எங்களுக்குள்ள கருத்து என்ன, என்ன மொழிபெயர்க்கிறது? அது அரபு சொல்லணும் தானே. அரபு சொல்லொண்ட இப்போ இங்கிலீஷில் தான், ஐ ஐரோப்பாவில் தான் பஸ்ஸு கண்டுபிடிக்கப்பட்டது. அவங்க தான் ஒரு பேரை வச்சுப்பாங்க பஸ் அண்டு. அப்போ தமிழுக்கு வந்தால் அதை நாங்கள் வந்து பஸ்ஸுன்னு தான் சொல்லணும். அது நாங்கள் தமிழுக்கு மொழிபெயர்க்க பார்த்தா அது சில நேரம் சரியான கருத்தை அது தராது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்டில் ஒரிஜினேட் ஆயின ஒரு சொல்ல இன்னொரு நாட்டு கலாச்சார பின்னணியில் மொழிபெயர்க்க போகும்போது அதில் சரி கரைச்சல் வரும். பஸ்ஸுன்னு சொல்லணும் உண்டு, அல்லது பேருந்துன்றெல்லாம் சொல்லச்சுல அது வேறு எத்தனையோ பிரச்சனைகள் வரும். அது மாதிரி இபாதத்துன்றது அரபுல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சொல்லு. அப்போ இதுக்கு நாங்கள் இப்போ மொழிபெயர்க்க போகிறோம். அப்போ எப்படி மொழிபெயர்க்கும் வேண்டாம், வண நான் மனிதனையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காக அன்றி படைக்க இல்லை தான் மொழிபெயர்க்கிறோம். அப்போ திரும்பவும் என்ன மொ அப்போ வணங்குறதுண்டா என்ன? தமிழில் நான் இதுக்கு முன்னால் உள்ள கிளிப்பில் நான் பேசின மாதிரி எங்களுக்கு தமிழில் உள்ள கருத்து என்னண்டா, ஒரு இந்து சமயத்தோடு சம்மந்தப்பட்டது தான் தமிழ்ன்றது. அப்போ அவன் ஒரு சிலைக்கு முன்னால் கை கூப்பி நிற்கிறான்ன்றது தான் வணக்கம். அப்போ அதே மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். என்னென்னா அந்த கருத்து தான் எங்கள்கிட்ட ஈக்கிறதால எடுத்துக்கொள்வோம். ஆன்மீக விஷயங்களுக்காக தொழுகை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக எடுக்கலாம். ஆன்மீக தேவைகள் விஷயத்தில் அல்லாஹ் கிட்ட தான் நாங்கள் போவோம். தொழுகை தான் மிச்சம் சரியான ஒரு இதாக வருது அது. அப்போ அந்த இதன் படிக்கும். அப்போ எங்களோட இப்படி வணக்கத்து வணங்குவதற்காக அன்றி நான் படைக்கவில்லை என்று நாங்கள் மொழிபெயர்த்ததால் எங்களோட முழு சமூகமும் தொழுகை தொழுவோனும் அல்லாவ அதை வேறு யாருக்கும் செஞ்சிடக்கூடாதுன்றதில் மிச்சம் கடுமையாக கராராக இருக்கும். அப்போ அப்போ அது அல்லாட கருத்து. வணங்கணும், அல்லாவை வணங்கிட்டா தொழுதுட்டா சரி, நீங்கள் அது பிறகு அப்போ இங்கே தான் இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணுமென்றது எப்சர்ட் ஆகுது அல்லாஹ் இஸ்லாத்தின் அடிப்படையில். அப்போ எங்கள்கிட்ட தொழுதுட்டா சரி, அதுதான் எங்கள்கிட்ட அது அல்லாஹ் திருப்திப்படுத்துறதுன்னா தொழுகிறேன். மற்ற வாழ்க்கையில எத்தனையோ இருபத்தி நாலு ஹவரண்டா தூங்குறது இருக்குது, படிக்கிறது இருக்குது, சாப்பிட்றது இருக்குது, ம ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கொள்கிறது இருக்குது, பயணம் போகிறது இருக்குது. இதுக்கு அல்லாஹ்க்கு சம்மந்தம் இல்லை என்றது தான் இங்கே வருது. அப்போ நாங்கள் இது அரபு மூலத்திலிருந்து இதை பார்க்க பார்க்கணும். எப்படி என்றால், இல்லா லியாபுதூன் என்றது, அதாவது அரபுல வந்து அபத அப்துன் என்ற கருத்து தான் இந்த மூல மூல கருத்து. இந்த இதில் அரபு சொல்லுட இல்லா லியாபுதூன் அன்னைக்குதே அம்மா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியாபுதூன் என்று அது வந்து அபத என்றது இறந்த காலம். அதில் தான் அந்த மூணு அடிப்படை சொல்லும் வருது, ஐன் ப தால் வருது. அதை அதை எதிர்காலமாக அரபில் சொல்கிறாங்க யா அபுதுன்னு வரும். அதில் யாவை சேர்ப்பாங்க. அந்த யா வந்து அடிப்படை சொல் இல்லை. அப்போ அந்த ஐன் ஐன் ப தால் தான் அடிப்படை. அப்போ இந்த அபத என்றதோட அடிப்படை கருத்து என்னண்டா, அதில் வினை அடின்னு சொல்கிற நடத்தல் அப்படி புரி புரிதல்னு சொல்லுவாங்க. அதை வினை அடியை பார்த்து அந்த அபதட அந்த மூலத்தை வினை பார்த்தா அதில் ரெண்டு வருது. என்னென்னா அபூதியா என்ற ஒரு சொல்லும் வருது, ஐபாத என்ற சொல்லும் வருது. ஐபாத என்றால் வணக்க வழிபாடு என்று நாங்கள் வச்சுக்கொள்ளலும் சரி. அது வந்து அரபு மொழி கருத்தை தான் நான் ஆராயிறேன். மொழி கருத்தில் கூட அந்த அபத அந்த மூலத்தை திரும்பி பார்த்தா அபூதியான்னு ஒன்று இருக்கு. அபூதியாண்டா அடிமைத்தனம். அப்போ அல்லாஹ் வந்து லியாபுதூன் என்ன அந்த யாபுது இபாதத்துன்னு சொல்லலை, லியாபுதூன் அல்லாஹ் எனக்கு என்றது லியஅபுதூன் என்ற கருத்து என்னண்டா, அதில் இபாதத் செய்கிறதுக்காக அது மட்டும் இல்லை, அதில் கருத்து அதாவது உபூதியா செய்கிறதுக்காகவும் தான் என்றது தான் அதுக்குள்ள இருக்குது. அப்போ என்ன கருத்து? வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுறது என்றது கருத்து மட்டுமல்ல, எனக்கு அடிமையாக இருக்கணும் என்ற கருத்து அதில் இருக்குது. அப்போ அடிமைன்றது அப்துன்ன்றது அடிமைன்றது சாதாரண கருத்து எங்களுக்கு எங்களோட மொழியில் கூட இருக்குது. என்ன அப்துல்லா என்றா அல்லாட அடிமை. அப்போ ரசூலா சொன்னாங்க தாயிச அப்து தீனார், தீனார்ட தீனாருக்கு யாரெல்லாம் அப்தா வாழ்கிறாங்களோ அவங்க நாசமாக போகட்டும். தாயிச அப்து திர்ஹம், திர்ஹம்க்கு திர்ஹமையே நோக்கமாக கொண்டு வாழ்கிற திர்ஹத்தின் அடிமைகள் நாசமாக போகட்டும் என்று ஒரு இடத்துல ரசூலா சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் குரான்லேயே நாங்கள் பார்க்கலாம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபிரௌனை எதிர்கொண்ட நேரம் பனு இஸ்ரவேலர்கள் என்னோட விட்டுடு, நீ அல்லாஹ்வை நம்பு அந்த மாதிரியெல்லாம் சொல்லிச்சுல. ஃபிரௌன் வந்து நான் உன்னை வளர்க்க இல்லையா என்ற அரசவையில் வச்சு ஒன்றை நான் சிறுவனாக இருந்த நேரம் உன்னுக்கு இது பண்ண இல்லையாண்டெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற நேரம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, வத்தில்க நிஅமத்துன் தமுன்னுஹா அலைய அன் அப்பத்த பனி இஸ்ராயீல். சூரத்து ஷுஆரால இருபத்தி ரெண்டாவது வசனம் வருவது என்றால், அதாவது நீ செஞ்ச இந்த இதெல்லாம் அருள்கள், அதாவது நீ செஞ்ச இந்த ஃபேவரிட்ஸ், இந்த நலவுகள் எல்லாம் சொல்லி அதை ரீசனாக வச்சுக்கொண்டு பனு இஸ்ரவேலர்களை நீ அடிமைப்படுத்த பார்க்குறியா? நீ பனு இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி வச்சுக்கொள்றதுக்கு நீ எனக்கு செஞ்ச ஃபேவரை ரீசனாக சொல்றியான்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன்ட்டு சொல்லுவான். அப்போ இங்கே வருவது அலைய நான் அப்பத்த, இங்கே வந்து ஐன் பாதால் தான் வருவது, இங்கே வந்து ஐபாதத் என்று சொல்கிறது இல்லை, இங்கே வணக்க வழிபாடுன்ற கருத்து இல்லை, அதாவது அடிமைப்படுத்துகிற கருத்து. அப்போ எனவே சோர்லி சோர்களே, அப்துன் என்ற லியாபுதூன் என்ற கருத்தில் ரெண்டும் வருது, அதாவது இபாதத்தும் வருது, அபூதியாவும் வருது. இங்கே மொழி கருத்து எதுவாகவும் இருக்கேலும் பிரயோக கருத்து இஸ்லாத்துல கருத்தில் என்னண்டா, நீங்கள் என்ன தொழுறத்துக்காகவே உங்களை படைச்சிக்கிறேன்ன்றது கருத்தில் எல்லாம் சொல்ல இல்லை, இந்த மற்ற கருத்துலேயும் சேர்த்து, அதாவது என் அடிமையாக வாழணும் என்று. இப்போ அடிமையோட பிரயோகம் என்ன, அதில் தான் நல்லா எனக்கும் அல்லாவுக்கும் இடையிலான அந்த உறவு நல்லா வெளிப்படுது. அடிமைண்டா என்ன, அடிமைன்றது இப்போ காலத்தில் எங்கள்கிட்ட இல்லை அந்த அடிமை பிரயோகம். முந்தி இருந்துக்கு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்துக்குது. அடிமைண்டா என்னண்டா, அவனுக்கு சுதந்திரம் இல்லாதவன் தான் அடிமை.
இப்போ எங்களோட வீட்டில் இருக்கிற சேவகன்கள், சேவகன் என்று சொல்கிறது வேலைக்காரின் அந்த பிரயோகம் இல்லை. அதாவது எந்த உரிமையும் இல்லாதவங்க. அந்த அதாவது எப்படி எனக்கு ஒரு கார் சொந்தமோ அது மாதிரி தான் அடிமையும் எனக்கு சொந்தம். அப்போ அடிமையை பொறுத்தவரையில் எப்படின்னா அவருக்கென்று ஒரு தேர்வு சுதந்திரம் இல்லை. நான் எப்போ படுக்க சொல்கிறேனோ அப்போ தான் படுக்கல, எப்போ எழும்ப சொல்கிறேனோ எவ்வளோ சரி கடுமையாக அவன் தாங்க இயலாத அளவுக்கு வேலை கொடுப்பாங்க, அவன் செத்து போவாங்க வேலை செய்ய இயலாத அளவுக்கு. அவ்வளோ தூரம் ஒருத்தண்ட ஒருத்தண்ட விருப்பத்துக்கு கீழால் அதை செஞ்சு செய்கிறதுக்கு உள்ள ஒரு சமூக செட்டப் உண்டு. அது அடிமைத்தனம்ன்றது. அதுலேருந்து விடுவு பெற இயலாது, அதுக்காக சுதந்திரம் பெறணும், எவ்வளோ சல்லியை கொடுத்துட்டு சு சுதந்திரம் பெறணும் என்ற ம நிலைமைகள் இருக்குது. இந்த சொல்லத்தான் அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்துக்கிறான்டா, அதாவது நீங்கள் என்ற அடிமையாக இருக்கணும் என்றதுக்காகத்தான் நான் மனுஷனையும் ஜின்னையும் படைச்சிக்கிறேன். அப்போ உலகத்தில் அடிமைன்றது வெறுக்கத்தக்க ஒரு விஷயம். ஆனால் அல்லாஹ்ன்ற விஷயத்தில் வந்து நாங்கள் விரும்பி அல்லாஹ்க்கு அடிமையாகிக்க விரும்புகிறோம். ஏன் நாங்கள் அல்லாஹ்க்கு அடிமையாக இருக்க விரும்புகிறோம் வேண்டாம், உலகத்தில் வந்து மனுஷன் அல்லாஹ் படைச்சிக்கிற அப்படின்னா யாதோ ஒன்றுக்கும் அவன் ஒருத்தனை தலைமையாக கொண்டு ஒரு ஒரு எஜமானா கொண்டு வாழ்கிறது தான் ஒரு மனுஷன் இயல்பு. நான் அல்லாவை எஜமானா கொள்ளாட்டி என் மனோ இச்சையை எஜமானா கொள்வேன், அல்லது ஒரு ஃபுட்பாலரை நான் எஜமா அவனுக்கு படியே வாழ்ந்து முடிக்கிறது, அது ஃபேனுன்னு சொல்கிறது, அல்லது ஒரு அரசியல்வாதியை எஜமானா கொள்வேன். அப்போ அவங்கள்ட்ட எஜமானாகெல்லாம் இருக்கிறத விட நான் அல்லாட எஜமானா அல்லாவை எஜமானா கொண்டு வாழ்கிற அந்த வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த சின்ன உலகத்தில் நான் அல்லாஹ் எந்த எந்த மனோ இச்சையை படிக்கோ அல்லது வேறு மெஜாரிட்டியோட விருப்பப்படிக்கோ இல்லை வாப்பா உமாட விருப்பப்படி யாரோட விருப்பப்படிக்கு இல்லாமல் அல்லாட விருப்பப்படிக்கு நான் வாழ்ந்து முடிச்சிட்டா இந்த சின்ன உலகத்தில் எனக்கு மறுமையில் நீண்ட அந்த உலகத்தில் வந்து எனக்கு சொர்க்கம் இருக்குது, அல்லாட திருப்திக்கு இந்த பிரபஞ்சத்தை படைச்சவன் திருப்தி எனக்கு கிடைக்க இருக்குது. அதே நேரம் எனக்கு எந்த கண்ணும் காணாத எந்த உள்ளத்தால் என் கற்பனை செஞ்சு பார்க்க இயலாத அந்த பெண்ணா பெரிய சொர்க்கம் எனக்கு கிடைக்க இருக்குது. அந்த அந்த ப்ரொமிஸால் இந்த உலகத்தில் நான் சில அசௌகரியங்களை பட்டாலும் அல்லாஹ் சொல்கிறபடிக்கு வாழ்ந்து முடிப்பேன் என்ற அந்த விஷயம்தான் லியஅபுதூன். மனிதர்கள் எனக்கு அவர்கள் எனக்கு இப இபாதத் செய்கிறதுக்காக தான் படைச்சிக்கிறேன் என்ற கருத்து. அப்போ இந்த கருத்தில் நாங்கள் விளங்கி கொண்டா அல்லாட விருப்பத்து அல்லாஹ்வை எஜமானனாக கொண்டு நான் அடிமையாக வாழ்கிறது என்ற அந்த சமூகத்தில் இந்த அடிமைத்தனத்தை அந்த சரியாக விளங்கி அந்த கருத்தை எங்கள்ட அல்லாஹ்க்கு எங்களுக்கு இடையிலான உறவை உறவு விஷயத்தில் நாங்கள் பிரயோகிச்சா அந்த விஷயம் சரியாக தெளிவு வரும் எங்களுக்கு. அதாவது எங்களுக்குன்னு ஒரு தேர்வு சுதந்திரம் இல்லை, எந்த மனோ இச்சைக்கெல்லாம் ஒரு இடம் இல்லை, யாருக்கும் என்ன இடம். நான் அல்லாஹ்வோட அடிமை. அவன் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் எவ்வாறு நடந்து கொள்ளும்னு சொல்லுவானோ அப்படி நடந்து கொள்வது தான் என்ற வேலை. அப்போ ஒவ்வொரு சந்தர்ப்பம்டா அது தொழுகிறது மட்டுமல்ல விஷயம். நான் ஒரு ஃபேமிலி லைஃப், குடும்பம், அப்போ அதுலேயே அல்லாஹ் வந்து சொல்லுவான், நீ இப்படி தான், அதாவது நீ இறையச்சம் உள்ள பெண்ணை நீ ப்ரிஃபர் பண்ணிக்கொள் என்று சொல்லுவான். அது சாப்பிட போகிறது, நீ வந்து ஹலாலான உணவை சாப்பிடு, பன்றி இறைச்சியோ அதை இது லிக்கரையோ மதுபானத்தை குடிக்க வேணாம் அங்கனே அல்லாஹ் சொல்லுவான். அப்போ அதை கேட்டுருந்தா நாங்கள் அல்லாஹ்வோட விருப்பப்படி நடக்கிறோன்னு அர்த்தம். நாங்கள் ஒரு ஒன்றை வாங்க போகும்போது ஹலாலான நீ உழைப்பை வச்சு கொள்ளும்போது நீ ஹராமான அமைப்பில் உழைக்கக்கூடாது. ஆனால் அதுவும் அல்லாஹ் அங்கே சொல்லுவான் எங்களுக்கு. நாங்கள் அல்லாட அடிமண்ட வகையில் அல்லாட விருப்பப்படி வாழ்கிறது என்றது தான் என்ற இது. அவ வாழ்க்கை முழுக்க அல்லாட ஏவல்களை அல்லாட கட்டளைகளை நாங்கள் லிசன் பண்ணி அதை விளங்கி அல்லாவை கோபப்படுத்திடாமல் அல்லாட வரையறைகளுக்குள்ள நின்று வாழ்கிறோம்னா அதுதான் லியஅபுதூன். நான் மனிதனையும் ஜின்னையும் என இபாதத் செய்கிறதுக்காக அன்றி படைக்க இல்லைண்டா கருத்து இங்கன. இபாதத் என்றது இஸ்லாத்தோட கருத்து என்ன இல்லை என்னண்டா, அல்லாவுக்கு நெருங்குறதுக்குரிய என்னென்ன வழிகளில் எல்லாம் அல்லாவை நெருங்க இயலுமோ அதெல்லாம் இபாதத். என்னென்ன வழிகளால எல்லாம் அல்லாஹ் சந்தோஷப்படுவானோ அதை செய்கிறது இபாதத். மொத்தத்தில் நான் ஒரு அடிமையாக இருக்கிறது. அப்போ இப்படி நாங்கள் விளங்கி கொள்ளும் கொள்றதைத்தான் இபாதத் என்ற அந்த விஷயம் வருவது என்று நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்போ என்ன பிரச்சனை, ஏன் இது இந்த பிரச்சனை எங்களோட சமூகத்துக்குள்ளே வந்திக்குதுண்டா, இஸ்லாம் அல்லாத மற்ற எல்லா மதங்களும், கிறிஸ்தவமாய்க்கலாம், இந்து மதமாய்க்கலாம், அல்லது புத்திசம் ஆயிக்கலாம், இதெல்லாம் மதங்கள் என்று சொல்லுவோம். மதத்தை பொறுத்தவரையில் மதம் என்றாலே கருத்து என்னன்னா, அதாவது ஆன்மீக ரீதியான விஷயங்களை சொல்லித்தார ஒன்று தான் மதம் என்று சொல்லுவோம். அப்போ சர்ச்சுக்கு போகிறது அது. அப்போ மதத்தோட நிலப்பாடு என்ன? அப்போ இந்து மதத்தை பொறுத்தவரையில் என்னென்னா, அவன் இந்து ஒன்று கோவிலுக்கு போய்த்து வந்துட்டா வெள்ளிக்கிழமையோ சம்டே வந்துட்டா அவர் மதவாதி. அவருக்கு வீட்லேயும் ஒரு ஒரு இதை வச்சுப்பார், ஃபோட்டோ ஒன்று வச்சு அதையும் இடைக்கடை இடைக்கடை சிரம் கூப்பிட்டா சரி. சில சில வைபவங்கள் வரும், அதான் இதாக தைப்பொங்கல் வரும், அதையும் செஞ்சுட்டா சரி. அதுக்கு பிறகு வாழ்கிறதா யாரோடையும் போகலாம், எங்கே எந்த உழைப்பும் செய்யலாம், யாரையும் ஏமாற்றலாம். அதுக்கும் அவரோட மத நம்பிக்கைக்கும் பிரச்சனை இல்லை, அதுக்கும் அவரோட கோயிலுக்கும் பிரச்சனை இல்லை.
அதில் அவர் கொஞ்சம் கில்ட்டியாக அவர் ஃபீல் பண்ணினா கொஞ்சம் கோயிலுக்கு ஒரு தர்ம கோயிலுக்கு ஒன்று ரெண்டு தர்மங்களை செய்வார், அதோட விஷயம் முடிஞ்சிடும். அப்போ ஆன்மீக பகுதி அப்போ வேறு, வாழ்க்கை வேறுன்றது தான் ஏனைய எல்லா மதங்கள்லேயும் இருக்குது. கிறிஸ்தவத்தை கூட எடுத்துக்கொண்டா சர்ச்சுக்கு போவாங்க சண்டேஸில், அது எல்லாமே வந்து குடிப்பாங்க, ஆடுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அதுக்கு அதுக்கும் மதத்துக்கும் இடையில் சம்மந்தம் இல்லை. அந்த கிறிஸ்தவம் அந்த அவங்களோட வாழ்க்கைக்குள்ளே வராது. ஆனால் இஸ்லா இஸ்லாத்தை நாங்கள் அப்படி எடுத்துக்கணும். மதம் என்று நாங்கள் விளங்கி, அது மதம் இல்லை, அது ஒரு வாழ்க்கை வழிகாட்டல். அப்போ அல்லாவை விளங்கி கொண்டதில் வர்ற பிரச்சனை தான். அதாவது அதாவது இந்து மதத்தை பொறுத்தவரையில் அது ஒரு க ஒரு சிலை. ஏன்னா அதுக்கு என்ன, அது வாழ்க்கையிட பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் தருமா? தராது. அப்போ அதை நாங்கள் தான் எடுத்துக்கொண்டு நீ கடவுளைன்னு நாங்களே வச்சுக்கொண்டோம் வச்சுக்கொண்டோம் அதை நாங்கள் நினச்ச மாதிரி நாங்கள் நினச்ச மாதிரி தான். இது வந்து நாங்கள் நினச்ச மாதிரி செய்கிற விஷயம் அல்ல இஸ்லாம்ன்றது. இது அல்லாஹ் நினச்ச மாதிரி செய்கிற விஷயம் தான் இஸ்லாம். அப்போ அல்லாஹ் என்றது வந்து அவன் அலீம், எல்லாத்தையும் அறிஞ்சவன், அவன் தான் வழிகாட்டணும் எனக்கு. அல்லாஹ்கிட்ட தான் நான் உதவி தேடணும், அல்லாஹ்கிட்ட தான் நான் எல்லா இடத்துக்கும் போ எல்லா விஷயத்துலையும் நான் போகணும். எனவே வாழ்க்கையில் இல்லையா அபுதுனண்டா நாங்கள் எங்களுக்கும் அல்லாஹ்க்கும் இடையிலான அந்த உறவு என்னண்டா, அல்லாஹ் எஜமானன், நான் அடிமை. சரியா? இப்படி எனக்கு சுதந்திரம் இருக்குது, நான் சுதந்திரப்படி தான் வாழுவேன்டா அது இஸ்லாம் என்ன அந்த கண்ட்ராக்டுக்குள்ளே இல்லை, அல்லாஹ் எஜமானாக கொண்டதாக அமையாது. நான் தொலை மட்டும்தான் பள்ளிக்குள்ளே வருவேன் அல்லாஹ், அதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரி செஞ்சு கொள்வேன், அப்படி அது இஸ்லாம் இல்லை. அது கொஞ்சம் அது மற்றதெல்லாம் என்னத்தையோ, அவனோட படிப்பு எங்கேயோ, அரசியல் எங்கேயோ, அவங்களோட பொருளாதாரம் என்னத்தையோ, அந்த சமூகத்துடைய தனிநபருடையும் சமூகத்துடையும் அவங்களோட படிப்பு எங்கேயோ, அவங்களோட கல்ச்சர்ஸ் நடைமுறைகள் வாழ்க்கை விழாக்கள் என்னத்தையோ, அதுக்கு ஒன்றுக்குள்ளேயுமே அல்லாஹ் வாரத்துக்கு இல்லை. தொழுறத்துக்கு வந்தால் சரியாக கராராக அதை செஞ்சிட்டா சரியென்று. அந்த இஸ்லாம் அப்படி ஒரு இஸ்லாம் இல்லை. இந்த அல்லாவை எஜமானனாக கொண்டு நான் அடிமையாக என்னை அங்கீகரித்து அல்லாட விருப்பத்தை வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலையும் நிறைவேற்றுறதுக்காக நான் பாடுபடுற வாழ்கிறது தான், அல்லாவை திருப்திப்படுத்தும் வகையிலேயே வாழ்ந்து முடிக்கிறது தான் என்ற இலக்காக கொள்வது தான் அந்த அல்லாஹ் இபாதத் என்ற அந்த கருத்து இஸ்லாத்தில். எனவே இதை நாங்கள் நல்ல முறையில் இன்னும் இன்னும் நான் விளங்கி என்னோடய வாழ்க்கையை அல்லாஹ் விரும்பினபடி அமைச்சு கொள்ளணும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.